உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, இப்படி மூணு நட்சத்திர பாதங்களை கொண்டது இந்த கன்னிராசி. சூரியன், சந்திரன், செவ்வாய். நெருப்புங்க. நீங்க ஒரு புடிமானம் இருக்குங்க உங்க வாழ்க்கை. சின்ன வயசுல நான் இதுவாக தான் ஆகணும் அப்படின்னா அந்த எண்ணம் தான், அந்த ஃபோக்கஸ் தான் உங்களை பண்ணி கொடுக்கும். ஆனால் பெண் ராசி கலைத்துறையிலையும் பிரகாசிக்கலாம், உயர்ந்த ஒரு இடத்துலையும் பிரகாசிக்கலாம். ஆனால் அன்பு ஒன்றுக்கு தான் அடிபணிஞ்சு இருக்கக்கூடிய ஜாதகமும் கூட. சின்ன வயசுலேயே நீங்கள் யோகத்தை அடைஞ்சவங்க தான் சொல்லுவேன். ஏன் ஒரு குறிப்பிட்ட வயசுன்னு சொல்ல போனால் இருபத்தஞ்சு வயசுக்குள்ளேயே முப்பதுக்கு நீங்கள் செத்த ஜாதகம் கூட சொல்லலாம். கவனமாக இருக்கணும் கன்னிராசிக்காரங்க. ஈஸியாக அஃபெக்ட் ஆகிடும் உங்கள் மேலே சூனியங்கள், அடுத்தவன் பண்ணக்கூடிய கெட்ட விஷயங்கள்லாம் உங்கள் மேலே. அதே ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு ராவு காலத்தில் கூட போங்க, சாமியை பாருங்கள், ஒரு குண்டு மஞ்சள் வாங்கிக்கிங்க. உங்கள் ஆசைகள், உங்கள் தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். Jothidar Yugam சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். பிரம்மன் எழுதிய தலை எழுத்து, தலை விதி, மேஷ ராசி முதல் மீன ராசி வரைக்கும் உங்களுடைய வயசு இருபத்தஞ்சு, முப்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு, அறுபது வயசு வரைக்கும் நீங்கள் என்னென்ன யோகங்கள் அடைய போகிறீங்க, எந்தெந்த வயசில் நீங்கள் நஷ்டகதி ஆவீங்க, எப்பெல்லாம் இடையூறுல சந்திப்பீங்க, இன்பம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்குறத தெல்ல தெளிவாக ஒரு ஒரு ராசிக்கும் மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் சொல்கிறேன். எல்லா ராசிக்காரர்களுக்குமே இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிங்க, உங்கள் தலையெழுத்தே மாறும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் சென்னை தாம்பரத்துக்கிட்ட இருக்க வேண்டிய மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் திருக்கோயிலுக்கு ஒரு நாள் போங்க. அந்த கோயில் வாசலில் உட்காந்துருப்பேன், ஒரே ஒரு குண்டு மஞ்சள் என்கிட்ட வாங்கிட்டு போங்க, உங்கள் ஹிஸ்ட்ரியே மாறும். அதுக்கப்புறம் திங்கக்கிழமை உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய ஏதாவது ஒரு அம்மன் கோயில் இல்லை ஒரு முருகன் கோயில், ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க. இந்த வாரத்துக்கு ரெண்டு நாள் மட்டும் நீங்கள் கோயிலுக்கு போங்க.
உங்கள் ஹிஸ்ட்ரி மாறும். உங்கள் ஆசைகள் என்ன, உங்கள் தேவைகள் என்ன, என்ன வேணும், என்ன நடக்கணும், என்ன தேவை எல்லாமே பூர்த்தி ஆகும். இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை செஞ்சா. நீ அங்கே போ இங்கே போ அல்லது அதை செய் இதை செய்யலாம்னு சொல்லலை. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அங்கே தான் இருப்பேன். ஒரே ஒரு குண்டு மஞ்சள் வாங்கிக்கிங்க. அந்த குண்டு மஞ்சளை நான் எப்படி பயன்படுத்தணும்னு சொல்கிறேனோ அப்படி பயன்படுத்திக்கிங்க. உங்கள் வாழ்க்கை யோகமடையும், உங்கள் வாழ்க்கை பிரதிபலிக்கும். விதி மதி கதி. விதினா சந்திரன் சூரியன், கதினா சனி பகவான். இந்த விதியை மதியால வெல்றதுக்கு சூட்சமமான வழிபாடுகளும் பல வழிமுறைகளும் இருக்கு. ஒரு ஜாதகருக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா, அந்த ஜாதகருக்கு ப்ராப்ளம்னா மழை பேஞ்சா கூட அவன் மேலே மேலே படாமல் இருக்க ஒரு கொடையை பிடிக்கிறோம். அது வந்து தாக்கத்தை குறைக்குது. அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை, கடன், நோய், வறுமை, பயம், எதிரி, சுபகாரியங்கள் தடை, சூனியமாகவே இருக்கட்டுமே, உங்களுக்கு இந்த கோயிலுக்கு மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயிலுக்கு போனீங்கன்னா உங்கள் ஹிஸ்ட்ரியே மாறும். அப்படியே திருப்பி போயிடும். நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்களோ அது பரிபூர்ணமாக அமையும், கிடைக்கும். பன்னெண்டு ராசிக்காரங்களும் ஒரு நாள் சென்னை தாம்பரம் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் கோயிலுக்கு சண்டேவோ ஏதோ ஒரு நாள் கொடுப்போங்க. சண்டே வர்றது தான் பெஸ்ட்டு. அன்னைக்கு வாங்க, உங்கள் மனக்குறையெல்லாம் எம்பெருமான்ட்ட சொல்லுங்கள், மாற்றம் கிடைக்கும். நூற்றுக்கு நூறு உங்கள் குறைகளெல்லாம் தீரும். சிவாய நம. கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி எம்பெருமான் விஷ்ணு பெருமான். உத்திரம், ஹஸ்தம், சித்திரை இப்படி மூணு நட்சத்திர பாதங்களை கொண்டது இந்த கன்னிராசி. சூரியன், சந்திரன், செவ்வாய். நெருப்புங்க. நீங்க ஒரு புடிமானம் இருக்குங்க உங்க வாழ்க்கை. சின்ன வயசுல நான் இதுவாக தான் ஆகணும் அப்படின்னா அந்த எண்ணத்தான், அந்த ஃபோக்கஸ் தான் உங்களை பண்ணி கொடுக்கும். ஆனால் பெண் ராசி கலைத்துறையிலையும் பிரகாசிக்கலாம், உயர்ந்த ஒரு இடத்துலையும் பிரகாசிக்கலாம். ஆனால் அன்பு ஒன்றுக்கு தான் அடிபணிஞ்சிருக்கக்கூடிய ஜாதகமும் கூட. சின்ன வயசுலேயே நீங்கள் யோகத்தை அடைஞ்சவங்க தான் சொல்லுவேன். ஏன் ஒரு குறிப்பிட்ட வயசுன்னு சொல்ல போனால் இருபத்தஞ்சு வயசுக்குள்ளேயே முப்பதுக்கு நீங்கள் செத்த ஜாதகம் கூட சொல்லலாம். ஏன்னா ராகு வந்து ஒரு கட்ட காலத்தில் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து வந்துட்டு போவார். இன்பமே செய்யக்கூடியது தான் ராகு பகவான். ஸ்மக்லிங் பண்ணக்கூடிய அமைப்புக்கு உண்டான அமைப்புல காசு பணத்தை வாரி சின்ன வயசுலேயே கொடுத்துரும்.
அதுக்கப்புறம் ஒரு முப்பது வயசுக்கு மேலே குருவுடைய ஆதிபத்தியம். உன் கால் தடம், உன் கண் தடம், உன் கை தொட்டது எல்லாமே விளங்கும். இது எல்லாமே ஆண்களுக்குத்தான். ஆனால் பெண்கள் தான் பாவம். இரு தாரத்து தோஷம் வந்து இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் உண்டு. காதல்னு சொல்லக்கூடிய நோயில மாட்டிக்கிட்டு கல்யாணம் பண்ணீங்கன்னா உங்க காதல் பிளாப் ஆயிடும். தாயி தகப்பன் மூலியமாவே உங்களுக்கு சிறு வயசுலேயே கல்யாணம் பண்ணாங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு வயசுக்குள்ள கல்யாணம் பண்ணாலும் பிளாப் ஆயிடும். ஏன்னா உங்க ஜாதகத்துல ராகு பகவான் வந்துட்டு போவாரு முப்பது வயசு வரைக்கும். நீங்க கால தாமதமா கல்யாணம் பண்ணணும், அப்பதான் உயர்ந்த நிலை. வீடு, நிலம், சொத்து, சுகம் உழைச்சி கல்யாணம் பண்ணணும். இல்லைன்னா நீங்க சித்தர் ஜாதகம், தவயோகி ஜாதகம், பொண்ணா பிறந்தா கன்னியாஸ்திரி ஜாதகம்னு சொல்லுவாங்க. நீ நாட்டுக்காக உன்னை அர்ப்பணிக்கணும், இல்லை உன் வீட்டுக்காக அர்ப்பணிக்கணும். உங்களுக்காக நீங்க வாழவே முடியாது. போட்டிருக்கக்கூடிய துணியும் உண்ண உணவும் தான் உங்களுக்கு கிடைக்கும். வாங்குற சம்பளத்தை அப்படியே தான் அக்கா தங்கச்சி பிள்ளைங்களுக்கோ அண்ணன் தம்பி பிள்ளைங்களுக்கோ யாருக்கோ தானம் கொடுத்துட்டு நீ பாட்டுக்கு சுசுவான்னு உட்கார வேண்டிய ஜாதகம் தான் நீங்க. உண்மையாலுமே சொல்ற, கன்னிராசிக்கார பெண்களை மதிங்க. அவங்க ஆசைகள் தேவைகளை பூர்த்தி பண்ணுங்க, அவங்கள ஏமாத்தாதீங்க. அது பூர்வ ஜென்மத்தை செஞ்ச பாவ சாபத்துக்கு யூக்கள் கன்னிராசி பெண்களை ஏமாத்துனீங்கன்னா. ஏன்னா கன்னிராசி பெண்கள் ஏமாறுறதுக்கு ஏன் காரணம் தெரியுமா? ராசிக்கு ஏழாவது வீடு மீன ராசி, அதுவும் சன்னியாச கோல ராசி தான். கலத்திரன்னு சொல்லக்கூடிய ஏழாவது வீடு மீன ராசியா இருக்கிறனால உங்க ஜாதகம் ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவல்ஸு இப்படியாம்பட்ட தன்மையில தான் உங்க வாழ்க்கை போய்கிட்டு இருக்கும். நிலையற்ற வாழ்க்கையா இருக்கும். பணம் சம்பாதிக்கணும், சம்பாதிச்சாலும் பல தானம் பண்ணணும், ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிக்கணும், இல்லை ஒரு ஸ்கூலோ ஒரு கல்வித்துறை ஏதோ கல்வி சம்பந்தப்படுறது அது வந்து மக்களுக்கு பயன்படக்கூடிய அமைப்புக்கு உங்கள் வாழ்க்கையை உங்களை அர்ப்பணிச்சிருவீங்க. இன்னொரு புள்ளியும் இருக்கு, உங்க தலையெழுத்தும் இருக்கு. ஒரு சில ஜாதகங்களுக்கு ரெண்டு தாரத்து தோஷம்னு சொன்னோன்னா கல்யாணம் பிளாப்பாகி நின்றுச்சுன்னு. ஆனால் கல்யாணம் ஆகி பிளாப்பானாலும் அந்த தைரியத்தை விட மாட்டீங்க, அந்த கம்பீரத்தை விட மாட்டீங்க. நீங்க அப்பையும் அந்த பொது காரியத்துக்கு தலையிடும் போதும் ஒரு ஆண் வந்து தலையிடுவார், அதுலேயும் நீங்க ஏமாறுவீங்க. இதுக்கு ஒரு சூட்சமமான வழிபாடு. கன்னிராசிக்கார பெண் குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு தாயி தகப்பன் பதினேழு வயசு ஆன உடனே நல்ல ஜோதிடர்கிட்ட உங்க ஜாதகத்தை, புள்ள ஜாதகத்தை கொடுங்க. இவளுடைய இல்லற வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை எப்படி அமையும்னு சொல்லி கேளுங்க. ஒண்ணுக்கு அஞ்சு ஜோசியரை பாருங்க.
பார்த்து அவங்க சொல்லக்கூடிய வழிமுறையை செய்யுங்க. இல்லைன்னா ஆணும் பெண்ணும் பின்னி இருக்கிற மாதிரி ஒரு நாகக்கல் கன்னிராசிக்கார ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஏதாவது ஒரு கோயிலில் போய் வச்சிருங்க. வச்சிங்கன்னா இந்த ஜாதகத்துக்கு பிரிவு ஏற்படாது. இல்லைன்னா பிரிவுன்னு சொல்லக்கூடிய நோயில அவங்களே அவங்கள அர்ப்பணிச்சுக்குவாங்க. ஆனால் ஒரு கட்ட கால வயசு நாற்பது வயசை தாண்டிட்டாங்கன்னா பரிபூர்ண ஆயுசு, எழுபத்தஞ்சு வயசு மூணு மாதம் பதிமூணு நாளைக்கு எந்த குறையும் வராது. அப்படியாம்பட்ட தேக ஆரோக்கியத்தில் மினிக்கக்கூடிய தன்மை உண்டு. ஆனால் கன்னிராசிக்கார பெண்களுடைய பசங்களுடைய மனைவி, அதாவது மருமகள்கள் உங்களுக்கு ஆவாது. பிள்ளைங்கள்லாம் உங்க மேல பாசமா இருக்கும். சூனியம், மந்திரம், தந்திரம் எல்லாம் உங்களுக்கு அகைன்ஸா உங்களுக்கு பிரச்சனை பண்ணக்கூடிய தன்மை உங்க வீட்டுக்காரங்களே இருப்பாங்க. கவனமா இருக்கணும் கன்னிராசிக்காரங்க. ஈஸியா அஃபெக்ட் ஆயிடும் உங்க மேல சூனியங்கள். அடுத்தவன் பண்ணக்கூடிய கெட்ட விஷயங்கள்லாம் உங்க மேல அஃபெக்ட் ஆயிடும். அதனால தான் கன்னிராசிக்காரங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட நோய் வரும், கர்ப்பப்பை பிரச்சனை வரும், கணையம் பிரச்சனை வரும், ஒரு ஒருத்தவங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி வரும், தலைமுடி உங்களுக்கு இருக்காது. அப்போ தலைமுடி கொட்டுதுன்னு கேட்டாவே ஏதோ ஒரு தொந்தரவு பண்ணுறாங்க தான் அர்த்தம். அதெல்லாம் கேர் பண்ணாதீங்க. ஒரு நாள் மாடம்பாக்கம் போங்க. ஒரே ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு ராவு காலத்தில் கூட போங்க. சாமியை பாருங்க. ஒரு குண்டு மஞ்சள் வாங்கிக்கிங்க. உங்கள் ஆசைகள் உங்கள் தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். கவலைப்படாதீங்க. கன்னி ராசிக்கு இருந்த பிரச்சனை ஒழிஞ்சு போச்சு. குரு பகவான் உங்கள் ராசிக்கு நேர் வீட்டில் தான் இருக்கிறாரு. யோகத்தை தான் கொடுக்க போகிறாரு. மந்திரம் தந்திரம் எந்திர மாயாஜால வித்தை எது பண்ணாலும் உங்களுக்கு பலிக்காது. ஏன்னா இப்போ நேரம் நல்லா இருக்கு. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டகச்சனி நடக்குது. உங்கள் ஆரோக்கியத்து மேலே மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துக்குங்க. நல்ல டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க, குவாலிட்டியான ஃபுட்டு சாப்பிடுங்க, நல்லா இறை வழிபாடு பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. இல்லை ஏதாவது ஒரு சித்தர் மகானு ஏதாவது ஒரு நண்பரை பிடிச்சிக்கிட்டு உங்கள் ஆசைகள் தேவைகளை பூர்த்தியாகக்கூடிய அளவுக்கு உண்டான ஷேர் பண்ணுங்க. எந்த குறையும் வராது. கன்னிராசிக்கார பெண்களை மதிங்க. அவங்க தேவையை ஆசைகளை பூர்த்தி பண்ணுங்க. மற்ற ராசிக்காரங்க கன்னிராசிக்காரர்களுடைய சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க மடம்பதியார் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாளுடைய அருளாட்சி உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவாய நம. சிவாய நம.
என்ன நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கூகுள் மேப்பில் கேஜிஎஃப் கருப்பசாமின்னு சென்னை அட்ரஸ் இருக்கும். ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப்னா கர்நாடகா அட்ரஸ் இருக்கும். அதனால் கேஜிஎஃப் கருப்பசாமின்னு சென்னை அட்ரஸுக்கு கூகுள் மேப்பில் அதில் என் ஃபோன் நம்பர் இருக்குது. ஒரு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு வர்றது வந்து பெஸ்ட்டு. வரும்போது பதினஞ்சு ரூபாய் வெத்தலை, பத்து ரூபாய் களிப்பாக்கு, மூணு எலுமிச்சம்பழம் போதும். சிவாய நம.